Thaiyiddy சட்டவிரோத திசவிகாரைக்கு எதிரான போராட்டம் ஆரம்பம். தமிழ் ஆராய்ச்சி படுகொலை நினைவேந்தல் தூபி வளாகத்தின் பரிதாப நிலை. மொட்டு வேட்பாளர் நாமலுக்கு ஆதரவு திரட்டி நூற்றி இருபது பிரதான கூட்டங்கள். இலங்கை வந்துள்ள சர்வதேச தேர்தல் கண்காணிப்பாளர்கள். ஜனாதிபதி முறைமை ரத்து செய்யப்படும், சஜித் பிரேமதாசா உறுதிமொழி. தமிழ் பொது வேட்பாளர் முட்டாள்தனமான முடிவு, சுமந்திரன் பகிரங்க அறிவிப்பு. அர்ஜுன் மகேந்திரனை அழைத்து வருவதே தேசிய மக்கள் சக்தியின் நோக்கம், அனுர திட்டவட்டம். தமிழ் மக்களால் ஆதரிக்கப்படுகின்றவரே ஜனாதிபதியாக வர வேண்டும், சாணக்கியன் எதிர்வு கூறல். தையிட்டி சட்டவிரோதமான திசவிகாரைக்கு எதிராக போராட்டம் நேற்று மாலை நான்கு மணிக்கு ஆரம்பமானது. மக்களது காணிகளை சட்டவிரோதமாக அபகரித்து எந்தவிதமான அனுமதிகளும் பெறப்படாது குறித்த விகாரை அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த விகாரையில் பௌர்ணமி தினமான வழிபாடுகளை முன்னெடுப்பதற்கு தென்பகுதியிலிருந்து பேரினவாத மக்கள் அழைத்து வரப்படுவது வழமை. அந்த வகையில் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த போராட்டம் நேற்று ஆரம்பமாகியுள்ளது. இந்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என்னும் பலரும் கலந்து கொண்டனர். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான முப்பத்தொன்பது வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். எனினும் இதில் ஆறு வேட்பாளர்கள் மட்டுமே பிரச்சாரம் செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் முன்னணி தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளில் ஒன்றான பெப்ரல் அமைப்பு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. முப்பத்தொன்பது வேட்பாளர்கள் போட்டியிட்டாலும் ஆறு வேட்பாளர்களே தேர்தல் செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளதாக பெப்ரல் அமைப்பின் பணிப்பாளர் ரோஹண கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்களின் பிரச்சார செலவு குறித்து நாளை ஏனும் தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடும் என எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டதன் பின்னர் அனைத்து வேட்பாளர்களும் அதன் அடிப்படையில் செயற்படுவார்கள் என தெரிவித்துள்ளார். தேர்தல் சட்டங்களுக்கு அமைய வேட்பாளர்களும் ஆதரவாளர்களும் செயற்பட வேண்டும் என அவர் கூறியுள்ளார். தேர்தல் பிரச்சார கூட்டங்களின் போது தேசிய மற்றும் பௌத்த கொடி பயன்பாடு தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவற்றுக்கு அபகீர்த்தி ஏற்படும் வகையில் செயற்படக்கூடாது எனவும் ரோஹண கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்துக்கு முன்னால் உலக தமிழாராய்ச்சி படுகொலை நினைவேந்தல் தூபி வளாகமானது பராமரிப்பின்றி பரிதாபமான நிலையில் காணப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த தூபி அமைந்துள்ள வளாகத்தில் புற்கள் அதிகளவாக வளர்ந்து காட்சியளிக்கின்றது. இந்த தூபி அமைந்துள்ள பகுதியானது புனிதத்துவமிக்க இடமாக கருதப்படுகின்றது. இந்த இடத்தில் நினைவேந்தல் செய்வதற்கு மாத்திரம் அந்த காலப்பகுதிகளில் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் வந்து செல்வார்கள்.
ஆனால் அந்த இடமானது மற்ற நாட்களில் எவ்வாறு இருக்கின்றது என்பதை யாரும் கருத்தில் கொள்வதில்லை எனவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி தொடக்கம் பத்தாம் தேதி வரை யாழ் வீரசிங்கம் மண்டபத்தில் நடைபெற்ற நான்காவது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் ஏற்பட்ட கலவரத்தில் ஒன்பது பேர் படுகொலை செய்யப்பட்டனர். உலகளாவிய ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மாநாட்டை யாழ்ப்பாணத்தில் நடத்தவிடாமல் அப்போதைய பிரதமர் சிறிமாவோ பண்டாரநாயக்க தலைமையிலான அரசு போலீசாரை அனுப்பி கலவரத்தை ஏற்படுத்தியது. இதன்போது ஒன்பது தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். தமிழர்கள் மனதில் நீங்காத வடுக்களாக இந்த படுகொலை சம்பவம் பதியப்பட்டுள்ளது. அதன் வெளிப்பாடாகவே இந்த நினைவேந்தல் தூபியானது அமையப்பெற்றுள்ளது. ஆகையால் குறித்த தூபி அமைந்துள்ள பகுதியானது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக காணப்படுகின்றது. மேலும் வெளிநாட்டவர்களும் சுற்றுலா பயணிகளும் வருகை தரும் சந்தர்ப்பங்களும் உள்ளன. இந்த நிலையில் அவர்கள் அப்பகுதிக்கு வரும்போது இவ்வாறான நிலையில் காணப்பட்டால் அது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் ஒரு இழுக்காக காணப்படும். எனவே அந்த பகுதியை சுத்தம் செய்து அதன் புனிதத்தன்மையை பேண வேண்டும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பாகும் என அவர் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கு ஆதரவு திரட்டும் வகையில் பிரதான நூற்றி இருபது கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என இலங்கைக்கான ரஷ்யாவின் முன்னாள் தூதுவரும் ராஜபக்ச குடும்ப உறுப்பினருமான உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். இதில் நாற்பது கூட்டங்களில் மஹிந்த ராஜபக்ச கலந்து கொள்வார் எனவும் முதலாவது பிரச்சார கூட்டம் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி ஆரம்பமாக உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் களத்தில் தற்போதைய சூழ்நிலையில் சஜித் பிரேமதாசாவே முன்னிலையில் உள்ளார். நாமல் ராஜபக்சவுக்கு சஜித்துடன் தான் போட்டி உள்ளது. தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பமான பின்னர் சஜித்தையும் அவர் முந்துவார். நாமல் ராஜபக்ச களமிறங்கியுள்ளதால் ரணில் விக்ரமசிங்க அச்சத்தில் உள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர் பக்கம் சென்றிருந்தாலும் மக்கள் மொட்டு கட்சியுடன் தான் உள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பொதுநலவாய நாடுகளின் தேர்தல் கண்காணிப்பாளர்களின் குழுவினர் இலங்கை வந்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கை தேர்தல் ஆணையகத்தின் அழைப்பின் பேரில் அவர்கள் வருகை தந்துள்ளனர். இதற்கு முன்னர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் உட்பட ஆறு தடவைகள் ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கையில் தேர்தல் கண்காணிப்பை மேற்கொண்டுள்ளது. இந்த நிலையில் தற்போதைய ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்புக்கு பணியமர்த்தப்பட்டமை நாட்டில் நம்பகமான, வெளிப்படையான, உள்ளடக்கப்பட்ட அமைதியான தேர்தல்களை ஆதரிப்பதற்காக தங்களின் நீண்டகால உறுதிப்பாட்டை காட்டுவதாக ஐரோப்பிய கண்காணிப்பு குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதான கண்காணிப்பாளர் மற்றும் ஒன்பது தேர்தல் நிபுணர்கள் அடங்கிய பிரதான குழு ஏற்கனவே கொழும்பு வந்துள்ள நிலையில் இருபத்தி ஆறு நீண்டகால கண்காணிப்பாளர்கள் விரைவில் பணியில் இணைந்து கொள்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் தேர்தல் நாடு முழுவதும் கண்காணிப்புக்காக அனுப்பப்படுவார்கள். அதன் பிறகு முப்பத்தி இரண்டு குறுகிய கால கண்காணிப்பாளர்கள் தேர்தல் காலத்தில் நாடு முழுவதும் பணிக்கு அமர்த்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நான் ஜனாதிபதியானால் நிறைவேற்று ஜனாதிபதி பதவி இல்லாதொழிக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை முழுமையாக இல்லாதொழிக்கப்படும் என அவர் இதன்போது தெரிவித்தார். பாராளுமன்றத்தை மையமாக கொண்டு ஜனநாயக ஆட்சி முறைமை உருவாக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். ருவன்வெல்ல பகுதியில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் சஜித் பிரேமதாசா இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி முறைமை ரத்து செய்யப்படும் என உறுதிமொழி வழங்குவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது போன்ற ஒரு முட்டாள்தனமான செயற்பாடு வேறு எதுவும் இல்லை என யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்குவது அனாவசியமானது மாத்திரமல்ல, இது தமிழ் மக்களுக்கு மிக பாதகமான விளைவை ஏற்படுத்தும் என்பதை நான் தொடர்ச்சியாக கூறி வருகிறேன். தற்போதைய கள நிலவரத்தை ஒத்த சூழ்நிலையில் நாம் எமது மக்களின் வாக்குப்பலத்தை பிரயோகித்து அடையப்பட வேண்டிய விடயங்களை அடைந்து கொள்ள வேண்டும். ஆயுதமில்லாத தற்போதைய சூழலில் வாக்குப்பலம்தான் எம்முடைய ஆயுதம். அதனை தகுந்த சமயத்தில் பயன்படுத்தாமல் எங்கேயோ கொண்டு சென்று ஒளித்து வைப்பதை ஒத்ததாகவே தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கும் செயற்பாடு இருக்கிறது. இதனை விட முட்டாள்தனமான செயற்பாடு வேறு எதுவும் இல்லை. பிரதான தமிழ் அரசியல் கட்சியான நாம் ஜனாதிபதி வேட்பாளர்களுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகின்றோம். அவ்வாறு இருக்கையில் எமது கட்சியை உள்ளடக்காத தரப்பினர் இணைந்து தமிழ் பொது கட்டமைப்பு என தம்மை தாமே அடையாளப்படுத்தி அவர்கள் மத்தியில் பொது வேட்பாளர் ஒருவரை பொது வேட்பாளராக நிறுத்துவது முற்றிலும் கேலிக்கூத்தான விடயம் என தெரிவித்துள்ளார். நாட்டில் முறைகேடு மற்றும் ஊழலை தடுக்கும் நோக்கில் சிங்கப்பூருக்கு தப்பிச் சென்ற மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை மீண்டும் இலங்கைக்கு கொண்டு வருவதே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பிரதான நோக்கமாகும் என ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கிரிபத்கொடவில் நேற்று இடம்பெற்ற பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாட்டின் வருமானத்தை அதிகரிக்கும் திட்டங்களுடன் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அதிகாரத்தை ஏற்கும் எனவும் மேலும் அரசாங்க முறைகேடு மற்றும் ஊழலை முற்றாக தடுக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஆயிரத்து நூறு பில்லியன் ரூபாய் வரிப்பணம் திருப்பி செலுத்தப்படாமல் உள்ளதாகவும் இதனை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மீட்டெடுக்கும் என உறுதியளித்தார். அதன் ஆரம்ப கட்டமாக நூற்று அறுபத்தொன்பது பில்லியன் ரூபாய் வரிப்பணத்தை இலகுவாக மீட்டெடுக்க முடியும் எனவும் மீதமுள்ள தொகைகள் தொடர்பான வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக சிலர் வரி செலுத்துவதற்கு எதிரான வழக்குகளை தாக்கல் செய்கிறார்கள். நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு பிறகு அவர்கள் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அதே தொகையை வரியாக செலுத்துகிறார்கள். நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு வரித்தொகையை வட்டியுடன் வசூலிக்க சட்டங்களை திருத்துவோம். மேலும் குறைந்த வருமானமுள்ள குடும்பங்களுக்கு மாதாந்தம் குறைந்தபட்சமாக பத்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த கிராமிய கடற்தொழிலாளர்களின் கூட்டுறவு சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் சமாசங்களின் பிரதிநிதிகள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். குறித்த சந்திப்பு நேற்று அமைச்சரின் யாழ் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது கடற்தொழிலாளர்கள் எதிர்கொண்டுள்ள தொழில்சார் பிரச்சினைகளை கையாளுதல் மற்றும் சீன அரசாங்கத்தினால் கடற்தொழிலாளர்களுக்காக வழங்கப்படும் உதவிகள் தொடர்பில் ஆராய்ந்து அறிந்து கொண்டார். குறிப்பாக ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான அரிசி, ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான வலை, ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான முன் நிர்மாணிக்கப்பட்ட வீட்டுத் திட்டம் போன்றவை சரியான முறையில் கடற்தொழிலை ஜீவனோபாயமாக கொண்ட கடற்தொழிலாளர்களுக்கு பகிர்ந்தளித்தல் உட்பட பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர், வழங்கப்படும் உதவிகள் அனைத்தும் மக்கள் நலன் கருதி முன்னுரிமை அடிப்படையில் வழங்கப்படுவதை உறுதி செய்வது அவசியம் என வலியுறுத்திய அமைச்சர், தீபக பகுதி கடற்தொழிலாளர்களின் எரிபொருள் குறிப்பாக மண்ணெண்ணெய் விநியோகம் தொடர்பில் ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலைமையை தீர்ப்பது தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் விரைவில் இந்திய கடற்தொழிலாளர்களின் எல்லை தாண்டிய சட்டவிரோத தொழில் நடவடிக்கை தொடர்பிலும் விரைவில் இந்திய இலங்கை தரப்பினருக்கிடையில் பேச்சுக்கள் இடம்பெற உள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் ஆதரிக்கின்ற ஒருவர்தான் இந்த நாட்டில் ஜனாதிபதியாக வர வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி சாய் சிறுவர் விளையாட்டு விழா நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், நாம் அபிவிருத்தி சார்ந்த விடயங்களையும் முன்னெடுக்க வேண்டும். எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூட உரிமையுடன் கூடிய அபிவிருத்தியை முன்னெடுக்க வேண்டும் என்றுதான் எழுதியிருந்தோம். எனவே வடக்கு கிழக்கு மக்களுக்கு நன்கு சேவை செய்பவரை நன்கு அறிந்து எமது மக்கள் தேர்வு செய்ய வேண்டும். மிக விரைவாக எமது கட்சி ஒற்றுமையாக நாம் முடிவை அறிவிப்போம். அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டு எமது மக்களும் சேர்ந்து வருவார்கள் என்றால் நிச்சயமாக இப்பிரதேசத்தில் சிறந்த எதிர்காலத்தை அமைக்க முடியும் என தெரிவித்துள்ளார்.